மகரம் ராசிக்கான கார்த்திகை மாத கோச்சார கிரக நகர்வுகளை ஆய்வு செய்து பார்க்கும் பொழுது உங்கள் ராசிக்கு 11ஆம் இடத்திலே சூரியன், செவ்வாய், புதன் ஆகிய கிரகங்கள் இணைவு பெற்று நிற்கிறது. அதாவது விருச்சிகத்தில் சூரியன் 11ஆம் இடத்தில் இருப்பது அரசு சார்ந்த உத்தியோகத்தில் இருப்பவர்கள், அரசு சார்ந்த ஒரு கான்ட்ராக்ட் எடுத்து வேலை செய்யக்கூடியவர்கள், அரசு சார்ந்த விஷயங்களிலே டெண்டர் இது மாதிரியான முயற்சி எடுப்பவர்கள் அனைவருக்கும் வெற்றி கிடைக்கும். அதாவது வெளிநாட்டிலே வேலையில் இருப்பவர்களுக்கு உங்களுக்கு நல்ல முன்னேற்றமான பலனை தரப்போகிறது. அதாவது 11இலே செவ்வாய் இருந்து உங்கள் தொழிலிலே முன்னேற்றம், வியாபாரத்திலே முன்னேற்றம், நீங்கள் செய்யக்கூடிய உத்தியோகத்திலே ப்ரொமோஷன், பதவி உயர்வு, ஊதிய உயர்வும் கிடைக்கப்பெறும். நாடு விட்டு நாடு மாறணும், இடம் விட்டு இடம் மாறணும்னு நினைக்கிறவங்களுக்கு கண்டிப்பாக அந்த மாற்றங்கள் ஏற்படும். நல்ல உத்தியோகத்துடன் ஊதிய உயர்வுடன் கூடிய ஒரு மாற்றங்கள். வியாபாரத்தை நீங்கள் மாற்றணும்னு நினைக்கிறீங்க, வியாபாரம் ஒரே வியாபாரமாக இருந்தாலும் சரி, அல்லது வியாபாரை விரிவுபடுத்த நினைப்பவர்கள் அனைவருக்குமே நல்ல முன்னேற்றத்தை தரும். அதாவது விரயங்கள் குறையக்கூடிய ஒரு அமைப்பு. அந்த விரயங்கள், உடல் உபாதைகள், உடலிலே இருந்து வந்த தொந்தரவுகள், கடன் பிரச்சனைகள் அனைத்தும் சரியாகி உங்களை விட்டு விலகக்கூடிய அமைப்பு. எதிரிகளால் இருந்து வந்த தொந்தரவுகள் உங்களை விட்டு மாறும். மேலும் எதிரிகளை நீங்கள் எளிதாக வெல்லக்கூடிய ஒரு அமைப்பு உங்களுக்கு இயற்கையாகவே இருந்தாலும் கூட, அவர்களால் கண்ணுக்கு தெரியாத எதிரிகளால், உடனிருந்து கெடுக்கக்கூடிய எதிரிகளால் உங்களுக்கு பாதிப்பு ஏற்பட்டிருக்கும். அந்த பாதிப்புகள் அனைத்தும் மாறக்கூடிய யோக பலன்கள் இந்த மாதத்திலே உங்களுக்கு கிடைக்கப்பெறும்.